இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் மண்டி செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டைக்காய், மொச்சை, கொஞ்சமாக புளி தண்ணி, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அரிசி களைஞ்ச தண்ணி கொஞ்சம் வச்சுக்கணும். ஒரு பேனில் ஆயில் ஊற்றி கடுகு, வெந்தயம் கொஞ்சம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக தக்காளி ஆட் பண்ணிக்கணும். அது கூடவே வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். அந்த பச்சை ஸ்மெல் போடுற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருந்த அந்த மொச்சையும் போட்டு ரெண்டுத்தையும் நல்லா லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். அது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக புளி தண்ணியும் நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எல்லாம் வெந்ததுக்கப்புறம் இறக்க வேண்டியதுதான்.